ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமந்தூரார் ஆட்சி. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வந்து ஆறு கிளாஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஏழாவது கிளாஸ். ஓகேவா? அது பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரில் வந்து எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபைன், இன்றைக்கி கிளாஸ் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஓமந்தூரார் ஆட்சி. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மனிதனை பணத்தை கொண்டு மதிப்பிடுபவர்கள் அற்பர்கள், வெற்றியை கொண்டு மதிப்பிடுபவர்கள் சிறியோர், பெரியோர்களை அவர்களுடைய மகத்தான முயற்சிகளையும் தோல்விகளையும் கொண்டு தான் மதிப்பிட முடியும் அப்படின்னு சொன்னது யாருன்னா வாரா வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? வா ராமசாமி. ஸோ அவர் தான் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் மெயினாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் நீதி கட்சியோட ஆட்சி இருந்தது, அதுக்கப்புறம் காங்கிரஸ் தலைவரான ராஜாஜி வந்திருப்பார், அவரோட ஆட்சியை பற்றி பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரகாசம் ஆட்சி அப்படிங்கிறது பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி அதுக்கிடையில் வந்து ருக்மணி லக்ஷ்மிபதி பற்றி பார்த்தோம், வ வரதராஜுலு நாயுடு, ஸோ அவரை பற்றி பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய தலைவர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுலேயுமே வந்து ஓமந்தூரார் ஆட்சி இருக்குது. அண்டு அதுக்கப்புறம் வந்து சிலரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இவரோட வாழ்க்கை குறிப்பு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இந்தியா அந்நிய ஆதிக்கத்திலேருந்து விடுதலை அடைந்த போது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தான் சென்னை ராஜதானியோட முதலமைச்சராக இருந்தார். ஸோ இது வந்து நேற்றே சொல்லியிருப்பேன். குடியரசு அடைஞ்சப்ப யார் சிஎம்மாக இருந்தாங்க, விடுதலை அடைஞ்சப்ப யார் சிஎம்மாக இருந்தாங்க அப்படிங்கிறது. ஸோ இவர் வந்து திண்டிவனத்துக்கு அருகே இருக்க ஓமந்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அண்டு முதன் முதலாக சென்னையில் முதலமைச்சரான அந்த ரெட்டியார் வம்சத்தை சேர்ந்தது இவர் தான் அப்படிங்கிறது ஒரு டேட்டா. ஜஸ்ட் இது தெரிஞ்சுக்கோங்க, இது எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. ஓகே, இப்போது சென்னை ராஜதானி. ஸோ சென்னை ராஜதானி அப்படிங்கிறது ஓமந்தூரார் சிஎம் ஆனப்போ காங்கிரஸ் ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே நிலைப்பாட்டில் தான் இப்போவும் இருக்காங்க. ஸோ இவர் சிஎம் ஆனப்போ இந்த சென்னை வந்து ஒரு நாலு மொழி பகுதியாக பிரிஞ்சிருக்கு. ஸோ நமக்கு தெரியும் அந்த nineteen fifty six state reorganisation ஆக்டுக்கு அப்புறமா எல்லாமே வந்து ஸ்ப்ளிட் ஸ்ப்ளிட்டப் பண்ணியிருப்பாங்க. தெலுங்கு பேசும் மக்கள் தனியாக, கன்னடம் பேசுகிற மக்கள் தனியாக, மலையாளம் பேசுகிற மக்கள் தனியாக, அண்ட் தமிழ் பேசுகிற மக்கள் தனியாக. அப்போ சேம் அதே பகுதிகள் தான் இப்போ இருக்குது. தமிழ்நாடு, ஆந்திரா, மைசூர் பகுதி, கேரளா பகுதி. ஸோ இப்படி நாலு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காங்கிரஸ் சட்டப்பேரவையிலேயே நாலு கோஷ்டிகள் அப்படிங்கிறது இருந்தாங்க. ஒன்று தமிழர் ஆந்திரர், அடுத்தது தமிழர் மலையாளிகள், கன்னடக்காரர்கள், பிராமணர், பிராமணர் அல்லாதார். இப்படி நான்கு கோஷ்டியாக இருக்காங்க. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் கோஷ்டி அப்படின்னு பார்த்தா அவங்களையே ரெண்டு கேட்டகரி. ஒன்று வந்து காமராஜர் சப்போர்ட்டர், இன்னொன்று வந்து ராஜாஜி சப்போர்ட்டர். சரி, நே நேற்றே பார்த்தோம் அது ராஜாஜிக்கும் காமராஜருக்கும் என்ன கான்ஃப்ளிக்ட் இருந்தது, ஸோ ராஜாஜிக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்க, காமராஜருக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நேற்றே பார்த்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இவங்க காமராஜர், ராஜாஜி கோஷ்டி தான் ரொம்ப பலமாக இருந்தாங்க. செகண்ட் வந்து ஆந்திரா காங்கிரஸ் கோஷ்டியான பிரகாஷம் கோஷ்டியும் பட்டாபி சீதாராமையா, ஸோ இவங்க தலைமையிலான கோஷ்டி அடுத்து பலம் பெற்று இருந்துச்சு. ஸோ முதலமைச்சர் தேர்வில் பிரகாசம் வந்து ஓமாந்தூராரை எதிர்த்து போரிட்டு ஐ மீன் போட்டியிட்டு நூற்றி அறுபத்தாறுக்கு எழுபத்தி மூன்று அப்படிங்கிற வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போகிறாரு பிரகாசம். அப்போ ஓமந்தூரார் வந்து சிஎம் ஆகுறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி மூணில் சென்னை சிஎம்மாக ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஓகேவா? ஸோ அவரோட அமைச்சரவையில் தான் இந்த பக்தவச்சலம், சுப்பராயன், டிஎஸ்எஸ் ராஜன், தீசு அவினாஸ் அவினாசிலிங்கம். ஸோ டிஎஸ்எஸ் ராஜன் பற்றி ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இந்த டிஎஸ்எஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா Daniel Thomas, Vemula Kurmaiah, H Sitaram Reddy, Chandramouli, K Madhava Menon, Kala Venkatarao, A P Shetty, Gurupadam. So இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தவங்க. ஸோ எனினும் இவர் காமராஜர், சஞ்சீவ ரெட்டி, காலா வெங்கட்ராவ் ஸோ ஆகியோரின் ஆதரவோடு தான் முதலமைச்சர் ஆயிருப்பார். ஸோ காமராஜர் வந்து இவருக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருப்பார். அடுத்தது ஆலய நுழைவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ இதுதான் வந்து இவரோட பீரியடில் ஒரு சிறப்புமிக்க ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சுன்னா ஃபஸ்ட்டு சொல்லக்கூடியது இந்த ஆலய நுழைவு சட்டம் தான். ஸோ இந்த சட்டத்துக்கு யார் ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க, எந்த ஆளுநர்னு பார்த்தோன்னா ஆர்ச்பார்ட் எட்வர்ட் நை. ஸோ இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சுதந்திரம் அடைஞ்சப்போ ஃபஸ்ட்டு ஆளுநராக இருக்கிறது இவர் தான், ஆர்ச்பார்ட் எட்வர்ட் நை. அதுவே ஒரு தனி கொஷின் தான். ஓகேவா? சுதந்திரம், இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது சென்னையோட ஃபஸ்ட் ஆளுநராக இருந்தவர் இந்த ஆர்ச்பார்ட் எட்வர்ட் நை. ஸோ இது இந்த சட்டத்தின் மூலமாக தலித்துக்கள் வந்து கோயிலுக்குள்ளே போய்க்கலாம், எல்லா உரிமைகளையும் இது கொடுத்துச்சு. ஸோ எந்த ஒரு ஜாதி வேறுபாடும் இல்லாமல் எல்லாரும் உள்ளே போகலாம். அண்ட் எந்த ஒரு வேறுபாட்டும் காட்டக்கூடாது கூடாது. அப்படி காட்டுனா அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் இந்த ஆலய நுழைவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கொண்டு வரப்பட்டது. அனைத்து இந்து பிரிவினரும் கோவிலுக்குள் சென்று வழிபட இந்த சட்டத்தில் இடமளிக்கப்பட்டது. அதே மாதிரி கோவிலுக்கு உள்ளன்னு மட்டும் இல்லை, வெளியேயும் கோயிலுக்கு சொந்தமான இருக்க குளங்கள், ஆறுகள், அந்த கிணறு, நீர்நிலை, புனித தலம், பாலை எல்லா பா ஐ மீன் பாதை, இது எல்லாத்துலேயுமே வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருந்துச்சு. ஏன்னா அந்த காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு இல்லையா? நமக்கு தெரியும் மகத் சத்தியாகிரகம் அம்பேத்கரோடது. ஸோ அது எந்த இயர் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் அந்த மகத் சத்தியாகிரகம் அப்போ அம்பேத்கர் வந்து அந்த பொது கிணறுகளில் வந்து குடிநீர் எடுக்கிறதுக்கு தடை அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஐ மீன் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு. ஸோ அதை எதிர்த்து தான் அந்த மகத் சத்தியாகிரகம் அப்படிங்கிறத நடத்தியிருப்பார். ஸோ இதில் வந்து இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஆலய நுழைவுச் சட்டத்தில் இந்த சட்டத்தை மீறுவோருக்கு என்ன தண்டனை அப்படின்னா ஆறு மாத சிறை தண்டனையும், அப்படி இல்லைன்னா ஐநூறு ரூபாய் அபராதம் அப்படிங்கிறது. ஸோ அப்படி ரெண்டும் இல்லைன்னா ரெண்டுமே, இது மூணில் ஏதோ ஒன்று தண்டனையாக கொடுக்கப்பட்டுச்சு.
அப்போ இந்த தலித் போராட்ட வரலாறு இந்த ஆலய நுழைவுச் சட்டத்தில் இதுதான் மிகவும் முக்கியமானது. நெக்ஸ்ட் வந்து தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன். ஸோ இளம் பெண்களுக்கு பொட்டு கட்டி இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் நெடுங்கால பழக்கம் இந்திய கலாச்சாரத்தில் படிந்த கரையாக இருந்துச்சு. ஸோ இது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். அண்ட் இதுக்காக மெயினாக போராடினது யார்? டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். ஸோ அவங்க தான் பொட்டு கட்டுவதை ஒழிக்கும் மசோதாவை சென்னை சட்டசபையில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே வந்து அந்த மசோதாவை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த கொஷின் இப்போ கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோரில், பொட்டு கட்டுவதை ஒழிக்கும் மசோதா. ஸோ பெரியாரின் சுயமரியாதை இயக்கமும் இந்த தேவதாசி முறைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். இதுக்கு இன்னொரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தவங்க தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஓமந்தூராரின் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட தேவதாசி அர்ப்பணிப்பு ஒழிப்பு சட்டம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இந்து கோவில்களில் மட்டுமே பின்பற்றப்பட்டு வந்த பெண்களை இழிவுபடுத்தும் தேவதாசி முறைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஆக்ட் அப்படிங்கிறது எப்போ வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒன்பதில் தான் இந்த தேவதாசி ஒழிப்பு சட்டம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்படும். அடுத்தது துயர் துடைப்பு. ஸோ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரோட ஆட்சி காலத்தில் என்னன்னா நம்ம இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்ச டைம் இல்லையா, அந்த டைமில் இவர் சிஎம் ஆயிருக்காரு. அப்போ மெயின் ப்ராப்ளம் என்னென்னா நாடு ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. ஸோ வந்து பயங்கர பஞ்சம், ஓகேவா, உணவு பஞ்சமும் இருந்துச்சு. அதே மாதிரி தமிழ்நாட்டோட பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ உணவுப் பொருட்களுக்கு பெரு அரிசியெல்லாம் ரொம்ப தட்டுப்பாடாக இருந்தனால இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஓகே மக்களோட குறைகளெல்லாம் நம்ம போக்கணும் அப்படிங்கிறதுக்காக உணவு பற்றாக்குறையாக இருக்கும்ல அந்த மாவட்டத்துலலாம் நெல் வந்து நீங்கள் கொள்முதல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதை வந்து உடனே ஸ்டாப் பண்ணிடுறாரு. அதே போல் ஏரி குளங்கள் எல்லாம் செப்பனிடப்பட்டிருக்கும். ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்டது. ஸோ அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஓமந்தூரார் பீரியடில் தான் ஒழிக்கப்பட்டுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஆறுகளை இணைக்கும் திட்டம், அணை கட்டும் திட்டம், இந்த மாதிரியான தொலைநோக்கு திட்டங்களும் தொடங்கப்பட்டுச்சு. ஸோ விளைநிலங்கள் வந்து தொழிற்சாலைகள் கட்டுவதற்கு பயன்படுத்துவதும் அதுவும் தடை செய்யப்பட்டுச்சு. இதெல்லாம் இவர் பீரியடில் நடந்தது. அண்ட் இதன் மூலமாக மக்களோட துயர் அப்படிங்கிறது துடைக்கப்பட்டுச்சு. ஓகேவா? அடுத்தது கல்வி பணி. ஸோ கல்வி பணி அப்படின்னு எடுத்துட்டோம்னா தீசி தீசு அவினாசிலிங்கம். ஓகேவா? ஸோ இவரை வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அண்ட் இவர் கல்வி அமைச்சராக தான் இவர் வந்து இந்த பீரியடில் கல்வி அமைச்சராக இருந்திருப்பார். ஸோ இவர் தான் வந்து தமிழ் வளர்ச்சி கழகம் அப்படிங்கிறத இந்தியாவிலேயே முதல் முறையாக நிறுவி தமிழ் கலைக்களஞ்சியம் அப்படிங்கிற ஒன்றை வந்து அதில் ஏற்படுத்தி அதுக்கு வந்து பெரியசாமி தூரன் அப்படிங்கிறவரை வந்து தலைமை ஏற்க செஞ்சிருப்பார். ஸோ இந்த தமிழ் வளர்ச்சி கழகம் ரீசெண்டாக நியூஸ்லலாம் வந்துச்சு, நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்து தமிழ் கலைக்களஞ்சியம் பெரியசாமி தூரன் தலைமையில் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து, அதாவது தமிழ் என்சைக்ளோபீடியா. ஓகேவா? அதே போல் தமிழ் ஆட்சி மொழியை அனௌன்ஸ் பண்ணப்பட்டதும் இவர் இவங்க பீரியடில் தான், நைன்டீன் ஃபார்ட்டி செவன். பட் ஆட்சி மொழி, தமிழ் ஆட்சி மொழி சட்டம் அப்படிங்கிறது காமராஜர் பீரியடில் வந்திருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ அவரோட பீரியடில் வந்திருக்கும். பள்ளிகளில் திருக்குறள் அப்படிங்கிறது கற்பிக்கப்பட்டது. பாரதியார் பாடல்கள் பொது உடைமையாக்கப்பட்டன. பாரதி விழாக்கள் கொண்டாடப்பட்டன. சித்த சிகிச்சை முறை, சித்த மருத்துவம் சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து சிறப்பிடம் அளிக்கப்படுது. மருத்துவக் கல்லூரி, அப்புறம் வந்து இசை ஆராய்ச்சிக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நெக்ஸ்ட் அரசியல் சவால். ஸோ ஓமந்தூராரோட ஆட்சி காலத்தில் தான் திராவிடர் இயக்க முன்னணி பேச்சாளரும் எழுத்தாளருமான சி என் அண்ணாதுரை, ஓகேவா, அவர் வந்து இவங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கிறார். ஏன்னா அந்த டைமில் தான் வந்து என்னாச்சு அப்படின்னா திராவிடர் கழகம் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகுது. ஐ மீன் அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு அதுலேருந்து பிரிஞ்சு நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் பெரியார் வந்து மணியம்மை மேரேஜ் நடந்த உடனே திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது பிரிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி டைமில் அண்ணாதுரை வந்து இவங்களுக்கு ஓமந்தூராருக்கு வந்து பெரிய சவாலாக இருக்கிறாரு. ஸோ திராவிட நாடு அப்படிங்கிற பத்திரிகை இது யாரோடது நமக்கு நல்லா தெரியும், சி என் அண்ணாதுரை அவர்களோடது. அண்ட் அதில் வந்து ரெண்டு தலையங்கங்களுக்காக அவர் எழுதின ரெண்டு எடிட்டோரியலுக்காக மூவாயிரம் ரூபா அப்படிங்கிறது அவருக்கு அபராதமாக விதிக்கப்படுது. நெக்ஸ்ட் வந்து மொழி போராட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேயே அந்த கட்டாய ஹிந்தி திணிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து ராஜாஜி பதவியேற்றதும் கொண்டு வர்ற அந்த கட்டாய ஹிந்தி திணிப்பு முறை அப்படிங்கிறது அவர் பதவி விலகுனதும் அப்போதைய ஆளுநரான எர்ஸ்கின், ஸோ அவரோட இதுபடி தான் அந்த கட்டாய ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது விலக்கி கொள்ளப்படுது. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டியில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின் மறுபடியும் ஹிந்தி திணிப்பு முயற்சி அப்படிங்கிறது கண்டினியூ ஆகுது. ஸோ இந்த மத்திய அரசாங்கத்தின் பிற்சேர்க்கை போல் இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜூன் இருபதில் ஹிந்தியை கட்டாய பாடமாக்கி ஒரு உத்தரவு பிறப்பித்தது. ஸோ இந்த டேட் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜூன் இருபது அப்படிங்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதலில் விருப்ப பாடமாக இருந்த ஹிந்தி பின்னர் கட்டாய பாடமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எதிர்த்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜூலை பதினேழில் வந்து சென்னையில் கண்டன கூட்டம் அப்படிங்கிறது நடைபெறுது. ஸோ பள்ளிகள் முன்பு போராட்டம் நடைபெற்றது ஆகஸ்ட் ரெண்டில். சென்னை வந்த ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டப்போவதாக அறிவித்ததற்காக பெரியார் உட்பட தொண்ணூற்றி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். எத்தனை பேர்? தொண்ணூத்தஞ்சு பேர் கைது செய்யப்படுறாங்க. அவினாசிலிங்கம் வந்து இந்த போராட்டம் நடந்தனால அவர் வந்து பதவியை விட்டு விலகிறார். ஏன்னா அவர் தானே கல்வி அமைச்சர், அவர் தான் அந்த கட்டாய ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறத அந்த டைமில் கொண்டு வந்திருப்பார். அவர் பதவி விலகுனதும் போராட்டம் அப்படிங்கிறது கைவிடப்படுது. அடுத்தது ஓமந்தூராரோட தோல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் காங்கிரஸ் சட்டப்பேரவை கட்சிக்கான தேர்தல் நடைபெற்றது. இதில் வந்து பிரகாசம் ஓமந்தூராரை எதிர்த்து போட்டியிட்டார். இருப்பினும் ரெட்டியார் யாருன்னா ஓமந்தூரார் இருக்கார்ல, அவர் வந்து காமராஜரோட ஆதரவோட வெற்றி பெறாரு. ஆனால் இந்த வெற்றி அப்படிங்கிறது அவர் வெற்றி பெற்றும் யூஸ் இல்லாமல் போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஓமந்தூராரை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்பவே எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர், ஒரு காந்தியவாதி, ஓகேவா, காந்திய காந்தியை ஃபாலோ பண்ணவர். அதே மாதிரி இந்த லஞ்சம், ஊழல் இதுக்கெல்லாம் வந்து எதிரானவர். ஸோ யாராச்சும் சிபாரிசு பண்ணுறாங்க, இல்லை இந்த நெப்போட்டிசம் மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கெல்லாம் அவர் ஒத்து கொடு ஒத்துக்கலை, வளைஞ்சு கொடுக்கல. அதனால கட்சிக்குள்ளே வந்து பெரிய ப்ராப்ளம்ஸ் வருது, மற்றவங்களுக்கு கூட ஒத்து போகாமல். அதே நேரத்தில் காமராஜர் கூடயும் பெரிய அளவில் கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வந்தது. அதனால இவரால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா சுதந்திரமாக செயல்பட முடியல. ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் நடைபெற்ற சென்னை சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சி தேர்தலின் போது காமராஜர் என்ன பண்ணுறாரு, பி எஸ் குமாரசாமி ராஜாவை ஆதரித்தார். அப்போ ஆதரித்து அந்த குமாரசாமி ராஜா வந்து வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிறாரு. ஓகேவா? ஸோ இதுதான் நடக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவரை பற்றி பொதுவாக ஓமந்தூர் ராமசாமி இருக்கார்லே, இவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இவ இவரோட பீரியடில் தான் ஆலய நுழைவுச் சட்டம், தேவதாசி ஒழிப்பு சட்டம் இந்த மாதிரி சமூக சீர்திருத்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதல் முறையாக ரெட்டியார் தான் அரசாங்க உபயோகத்துக்காக தனி விமானம் வாங்கியவர். ஓகேவா? இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த ஓமந்தூரார் இருக்கார் இல்லையா, இவர் தான் அரசாங்க உபயோகத்துக்குன்னு சொல்லி தனி விமானம் வாங்கியவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்வர் பதவியிலிருந்து விலகிய ஓ ஓமந்தூரார் இந்திய அரசியல் நிர்ணய சபை கான்ஸ்டியூயன்ட் அசம்பிளி ஆஃப் இந்தியாவில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. நெக்ஸ்ட்டு சாதனையாளர்கள் பற்றி இதில் வந்து அவினாசிலிங்கம் அவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. நைன்டீன் நாட் த்ரீ மே அஞ்சில் திருப்பூரில் சுப்பிரமணியம் செட்டியாருக்கும் பழனியம்மாளுக்கும் இவர் மகனாக பிறக்கிறாரு. இவர் வந்து திருப்பூர், அதுக்கப்புறம் கோவை லண்டன் மிஷன் உயர்நிலை பள்ளியில் படிச்சுட்டு சென்னை பச்சையப்பா கல்லூரியில் டிகிரி முடித்ததுக்கப்புறம் சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பையும் முடித்து இவரும் வழக்கறிஞராக வக்கீல் தொழில் செய்கிறாரு. ஸோ வக்கீல் தொழிலை விட இவருக்கு வந்து இந்த இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெறணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை தான் அதிகமாக இருந்துச்சு. ஸோ காந்தியோட மெரினா கடற்கரை பேச்சு வந்து இவரை கதராடை அணிய செய்தது. காந்தி எப்போ மெரினா கடற்கரையில் வந்து பேசினாரோ ரவுலட் சட்ட எதிர்ப்புக்காக வந்து பேசியிருப்பார். ஓகேவா? அந்த டைமில் தான் இவர் வந்து அவரோட ஸ்பீச் கேட்டு இன்க்ரு இம்ப்ரெஸ் ஆகி கதராடை அப்படிங்கிறத அணிய ஸ்டார்ட் பண்ணுறாரு. உப்பு சத்தியாகிரகத்தின் போது காந்தி கைது செய்யப்பட்ட நிகழ்ச்சி இவரை வந்து விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற செய்தது. ஸோ உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது காந்தி தலைமையில் எப்போ நடைபெற்றுச்சு, ஸோ அந்த டேட் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? கமெண்டில். அடுத்தது சட்டமறுப்பு இயக்கத்தில் கலந்து கொண்டு ரெண்டு முறை சிறை சென்றிருப்பார் அவினாசிலிங்கம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டு வருஷங்கள் வந்து இருந்திருப்பார். அதே மாதிரி ஹரிஜன கல்வி க அதுக்கப்புறம் நான் அவங்களோட நலன் இதிலெல்லாம் ரொம்பவே அக்கறை மேற்கொண்டிருப்பார். அப்புறம் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று அதுக்கப்புறமா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ தென்னிந்திய பயணமெல்லாம் வந்திருப்பார். ஸோ அந்த பயணத்துக்கு முழு செலவையும் யார் தான் ஏற் ஏற்றுக்கிட்டா அப்படின்னா இந்த அவினாசிலிங்கம் இருக்கார் இல்லையா, இவர் தான் வந்து ஏற்றுக்கிட்டார். அதே போல் காந்தி கோவை மாவட்ட பயணத்தின் போது காந்தி கோயம்புத்தூருக்கு வராரு. ஸோ அந்த டைமில் ஹரிஜன நி நலநிதி ரூபாய் ரெண்டரை லட்சத்தை வசூல் செய்து கொடுத்ததும் இந்த அவினாசிலிங்கம் தான்.
ஸோ உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இதிலெல்லாம் இவர் பங்கு பெற்றிருப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கை. ஸோ அவினாசிலிங்கம் செட்டியாரின் அரசியல் வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வரை மத்திய சட்டமன்ற உறுப்பினர் ஆத ஆனதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இவ இந்த நம்ம இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ராஜாஜி, சத்தியமூர்த்தி, காமராஜர் அவங்க மூணு பேருக்கு தான் வந்து மும்முனை போராட்டம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. ஓகேவா, தமிழ்நாட்டு அரசியலில். அப்போ நைன்டீன் தேர்ட்டி செவனில் என்ன ஆகுது அப்படின்னா ராஜாஜி கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க சத்தியமூர்த்தி வந்து போட்டியிலேருந்து வில வெளியேறுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. பட் அவர் என்ன எதிர்பார்த்தாரு அப்படின்னா, அவர் மட்டும் இல்லை எல்லாருமே, இது ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், ராஜாஜி வந்து சத்தியமூர்த்திக்கு அமைச்சரவையில் முக்கியமான பொறுப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஐ மீன் எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் சத்தியமூர்த்திக்கு எந்த ஒரு பதவியுமே ராஜாஜி வந்து கொடுத்துருக்க மாட்டார். இதனால சத்தியமூர்த்தி வந்து ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிருப்பார். ஸோ நாட்டில் மக்களிடையே செல்வாக்கு பெற்று வந்த காமராஜரை இவர் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு சத்தியமூர்த்தி. ஸோ அப்போ வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்லேயே ரெண்டு பிரிவாக பிரிஞ்சுட்டாங்க. ஒன்று ராஜாஜி, இன்னொருத்தங்க வந்து காமராஜர் சப்போர்ட்டர்ஸாக அப்படி பிரியிறாங்க. அடுத்தது ஸ்ரீ கிருஷ்ண மிஷன் வித்யாலயம். ஸோ அவினாசிலிங்கம் செட்டியார் அரசியலில் இருந்து கொண்டே கல்வி பணியிலும் ஈடுபட்டார். நைன்டீன் தேர்ட்டியில் காந்தியின் காலடி சென்று சில கல்வி நிறுவனங்கள் எல்லாம் துவக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு. ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயா அப்படிங்கிற ஒரு பள்ளி வ பள்ளி பெரியநாயக்கன் பாளைய பள்ளி வளாகத்துக்கு இந்த பெயரை வந்து வைக்கிறாரு. அதே இவர் வந்து கல்விக்காக நிறைய அளப்பரிய நன்மைகள் எல்லாம் நிறைய செஞ்சுருக்காரு. அதன் காரணமாக இவரை வித்யாலய ஐயா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. வித்யாலய ஐயா அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னா அவினாசிலிங்கம் அவர்கள் தான். ஸோ பெண்ணுரிமைக்காக பாடுபட்டவர் இவர். இவருக்கு பெண்ணுரிமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ நர்சரி பள்ளி, அதுக்கப்புறம் வந்து உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, இந்த மாதிரி ஃபைனலாக மனையியல் பல்கலைக்கழகமாக விரிவடைகிற அளவுக்கு இவரோட பங்கு அப்படிங்கிறது இருந்திருக்கு பெண் கல்வியில். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லா விஷயத்துலேயும் அவினாசிலிங்கத்துக்கு உறுதுணையாக இருந்தது யார் அப்படின்னா டாக்டர் ராஜம்மாள் தேவதாஸ் அப்படிங்கிறவங்க தான் இவங்க இவருக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க. அண்ட் கல்வி அமைச்சர் அவினாசிலிங்கம் ரெட்டியாரின் செட்டியாரின் கல்வி பணியை பற்றி நன்கறிந்த பிரகாசம் அவரது அமைச்சரவையில் சேர்த்து கொண்டு அவருக்கு கல்வித்துறை பொறுப்பை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ தமிழ் பயிற்சி மொழியாக்கி ஆக்கப்படுது, பெண் கல்வி, முதியோர் கல்விக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நெக்ஸ்ட்டு நூலக இயக்கம் தோன்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறாரு. சட்டமன்றத்தில் இந்த சென்னை பொது நூலகங்கள் மசோதா அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் இந்த மசோதாவை விரிவாக விவாதித்து சட்ட வடிவம் கொடுக்க ஒரு தேர்வுக்குழு அமைக்கப்படுது. அப்போ அந்த டைமில் சட்டசபை தலைவராக இருந்தது யாருன்னா ஜே சண்முகம் அப்படிங்கிறவர் தான் சட்டசபை தலைவராக இருக்கார். ஸோ அவர் வந்து அவினாசிலிங்கத்தை இந்த குழுவோட தலைவராக நீங்கள் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இருக்க வைக்கிறாரு. ஓகேவா?
அதனா அதுக்கப்புறமா வந்து அந்த நூலக இயக்கம் அப்படிங்கிறது அதுக்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டு நடைமுறைக்கு வருது. இதனால நம்ம அவினாசி லிங்கத்தை தமிழ்நாட்டு நூலக இயக்கத்தின் தந்தை, ஸோ the நூலகவியலின் தந்தை அப்படிங்கிறவர் வேற, இது நூலக இயக்கத்தின் தந்தை அப்படின்னா அவினாசிலிங்கம் அவர்கள் தான். அதுக்கப்புறம் இந்த பாயிண்டெல்லாம் ஆல்ரெடி பார்த்ததே தான். அவினாசிலிங்கம் செட்டியாரின் மற்றொரு சிறப்புமிகு சாதனை என்ன அப்படின்னா, காந்தி படிப்புகள் படைப்புகள் வெளியீட்டு கமிட்டியின் தலைவராக இருந்து காந்தியோட எல்லா நூல்களையும் ஒரு பதினேழு தொகுப்புகளாக தமிழில் வெளியிட்டிருக்காரு. ஸோ இவரோட சுயசரிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா சாக்ரெட் டச் அப்படிங்கிறது. ஸோ சாக்ரெட் டச் யாரோட சுயசரிதைன்னு கேட்டால் அவினாசிலிங்கம் அவர்களின் சுயசரிதை. ஸோ இவருக்கு பத்மபூஷன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலையும் ஜிடி பிர்லா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலையும் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நவம்பர் இருபத்தி ஒன்றில் இவர் இறந்துட்டார். அடுத்தது என்எம்ஆர் சுப்பாராமன். மதுரை காந்தி, மதுரை ஐயா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற என்எம்ஆர் சுப்பாராமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் பதினாலில் ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தில் எட்டு குழந்தைகளில் ஒருவராக பிறக்கிறாரு. யங் இந்தியா, சுத்து சுதேசமித்ரன் இந்த பத்திரிகையில் வந்த கட்டுரையெல்லாம் படித்து ரொம்பவே தேசப்பற்று அப்படிங்கிறது இவருக்கு வருது. ஸ்கூல் க எஜுகேஷனை முடிக்கிறதுக்கு முன்னாடியே பர்வ பர்வத வர்தினி அப்படிங்கிறவரை இவருக்கு வந்து மணம் முடிச்சு வச்சிடுறாங்க. ஸோ இவரோட போராட்ட பங்கேற்பு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, சுப்பராமன் மேல் படிப்புக்காக லண்டன் செல்ல வேண்டும் அப்படின்னு விரும்பினார். ஆனால் அவரோட ஃபேமிலி வந்து ஒரு லண்டன் போகிறத விரும்பாதனால அவர் போகலை. அதுக்கப்புறம் மதுரையிலே தான் இருந்தார். ஸோ மதுரையில் தான் நமக்கு வந்து யார், ஜார்ஜ் ஜோசப் அந்த டைமில் வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு வக்கீலாக செயல்பட்டுட்டு இருந்தார் இருந்திருப்பார். அவரோட சேர்ந்து இவரும் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அண்ட் காந்தியை பற்றுடைய சுப்பாராமன் மதுரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் முதன்மை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் காக்கிநாடா காங்கிரஸ் மாநாட்டில் கதராடை உடுத்தி கலந்து கொண்டார். ஸோ இந்த நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ காக்கிநாடா காங்கிரஸோட பிரசிடெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மௌலானா முகமது அலி. யார்? மௌலானா முகமது அலி தான் இருந்திருப்பார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது சுப்பாராமன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்துது. இவரோட இல்லத்தில் தான் உப்பு அறப்போராட்டம் அப்படிங்கிறத பற்றி ராஜாஜி, சுப்பராமன், வைத்தியநாத ஐயர் எல்லாரும் கலந்து ஆலோசித்து முடிவு செய்கிறாங்க. மதுரை நகரசபை தலைவராக இருந்தார் இந்த சுப்பராமன் அந்த டைமில். அப்போ வைத்தியநாதர் ஐயர் தலைமையில் மதுரையில் பிரதான ஊதி வீதிகளில் உப்பு சத்தியாகிரகத்தை ஆதரித்து பெரிய ஊர்வலமும் நடத்தியிருப்பாங்க. ஸோ வைத்தியநாத ஐயரும் சுப்ரா சுப்பராமனும் ரெண்டு பேருமே வந்து ராஜாஜிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. ஸோ உப்பு சத்தியாகிரகத்துக்கு அப்புறமா சட்டமறுப்பு இயக்கம், கள்ளுக்கடை மறியல், அந்நிய துணி புறக்கணிப்பு இந்த மாதிரி எல்லா போராட்டங்கள்லையும் சுப்பாராமன் வந்து பங்கெடுத்திருப்பார். கள்ளுக்கடை மறியலில் இவர் மனைவி தொண்டர்களுடன் கலந்து கொண்டு சிறை தண்டனை பெற்றார். ஸோ இவருக்கு ரெண்டரை வருஷம் சிறை தண்டனையும் ஐநூறுரூவா அபராதம் அப்படிங்கிறதும் விதிக்கப்படுது. நெக்ஸ்ட்டு சுப்பாராமனை மதுரை சிறையிலிருந்து கடலூர் சிறைக்கு மாற்றினார். இச்சிறையில் தான் அவருக்கும் கோவை அவினாசிலிங்கம் செட்டியாருக்கும் இடையே நட்பு அப்படிங்கிறது ஏற்படுது.
அடுத்தது இவர் மதுரையில் அரிசன மக்களுக்காகவும் அதிகமாக போராடி இருப்பார். அடுத்தது மதுரை மாதிரி கூட்டுறவு சங்க கட்டிட அது வந்து சுப்பாராமனால் தான் தொடங்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். முப்பத்தொம்போதில் மதுரை மீனாட்சி கோவிலுக்குள் அரிசன மக்கள் அனுமதிக்க அந்த கோவில் நுழைவு போராட்டத்தில் இவருமே ஒரு முக்கிய பங்காற்றியிருப்பார். அடுத்தது காந்தி நிகேதன். ஸோ காந்தி ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் பல ஆக்கப்பூர்வமான சாதனைகளை செஞ்சிருப்பார். மதுரை பால் விநியோக சங்கத்தை துவங்கி அதன் தலைவராக இருந்து பலப்படுத்தியிருப்பார். ஸோ அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தொடங்கப்பட்டிருக்கும். இந்த சங்கம் தான் பிற்காலத்தில் ஆவின் பால் ஆவின் நிறுவனமாக உருமாற்றம் அடையுது. ஓகேவா? ஸோ ஆவின் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக உழைச்சிருப்பார். தஞ்சாவூர் சிறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அடைக்கப்பட்டார். டி கல்லுப்பட்டியில் காந்தி நிகேதன் ஆசிரமத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தோற்றுவிச்சிருப்பார். இது ரொம்ப முக்கியம். காந்தி ஆசிரமத்தை கல் டி கல்லுப்பட்டியில் தோற்றுவிச்சது யார் அப்படின்னு கேட்டாலும் தெரியணும், எந்த வருஷம்னு கேட்டாலும் தெரியணும், அந்த எந்த இடம் காந்தி ஆசிரமம் அப்படிங்கிறதும் தெரியணும். ஓகேவா? அதே போல் தமிழ்நாடு காந்தி நினைவு நிதியின் பொறுப்பு செயலாளராக வாழ் வாழ்நாள் இறுதி வரை பணியாற்றியிருப்பார். ஆச்சாரிய வினோபாபாவே வந்து அந்த நிலதானம் கேட்டு வ வருவார் இல்லையா, அந்த டைமில் இவர் தன்னோட அறுபது ஏக்கர் நிலத்தை வந்து நன்கொடையாக கொடுத்துருப்பார் அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில். அடுத்தது மதுரை காந்தி மன்றம். இது வந்து நிறுவப்படுறதுக்கு காரணம் இது தோ யார் அப்படின்னா சுப்பாராமன் அவர்கள் தான். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் அக்டோபர் டூவில் தான் மதுரை காந்தி மன்றம் நிறுவப்பட்டிருக்கும். அதே மாதிரி காந்தி அருங்காட்சியகம் மதுரையில் நிறுவப்படுறதுக்கு முக்கிய காரணம் இவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தான் அந்த காந்தி அருங்காட்சியகம், காந்தி மியூசியம் இருக்குல்ல, அது தொடங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தேசிய பாதுகாப்புக்கான இராணுவ நிதி திரட்டியதில் சுப்பாராமனின் பங்கு மிகவும் பெரியது. So nineteen eighty two January twenty ஃபைவ்ல இவர் இறந்துட்டார். இவரை மதுரை காந்தி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இவருக்காக மத்திய அரசாங்கம் தபால் தலை வெளியிட்ட ஆண்டு எப்போனா ரெண்டாயிரத்தி ஆறில். ஸோ என்எம்ஆர் அப்படிங்கிறவர், என்எம் சுப்பாராமன். ஸோ இவர் வந்து தனி மனிதன் அல்ல, ஒரு சகாப்தன் அப்படின்னு கூறியது யாருன்னா இவரோட வாழ்க்கை வரலாற்றை எழுதிய கானமஞ்சரி சம்பத்குமார். ஓகேவா? கானமஞ்சரி சம்பத்குமார் தான் இப்படி சொல்லியிருக்காரு. அண்ட் கவிமணி இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சுப்பராமனின் துரும்பென மெலிந்த தேகம், குளிர்ந்த பார்வை, இரும்பினும் வலிய உள்ளம், இனியன செய்யும் எண்ணம், கரும்பினும் இனிய சொற்கள் நினைவுக்கு வரும் அப்படின்னு கவிமணி இவரை பற்றி சொல்லியிருக்காரு. இவரோட வாழ்க்கை வரலாறு எழுதினது கானமஞ்சரி சம்பத்குமார். ஸோ அவ்வளோதான், இந்த சாப்டர் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பிஎஸ் குமாரசாமி ராஜா. ஓகே, இதெல்லாம் பார்த்துக்கலாம். அண்டு இந்த புக்லேயே வந்து எது எது படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க இல்லையா, ஸோ அதுக்கு நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. ஓகே, ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.